அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரு படைகளும் சந்தித்த அன்று உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம் அல்லாஹ்வின் கட்டளைப்படியேதான் ஏற்பட்டது. உண்மை நம்பிக்கையாளர்களையும் நயவஞ்சகர்களையும் பிரித்தறிவிப்பதற்காகவே இவ்வாறு செய்தான். நம்பிக்கையாளர்களே, அந்நயவஞ்சகர்களை நோக்கி நம்முடன் சேர்ந்து அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிய வாருங்கள் அல்லது அந்த நிராகரிப்பவர்களை தடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறப்பட்டதற்கு, இதை நாங்கள் போர் என்று கருதியிருந்தால் நிச்சயமாக உங்களை தொடர்ந்தே வந்திருப்போம் என்று அவர்கள் கூறினார்கள். அன்றைய தினம் அவர்கள் நம்பிக்கையை விட நிராகரிப்புக்கே மிகவும் நெருங்கியிருந்தார்கள். தங்கள் மனதில் இல்லாதவற்றையே அவர்கள் தங்கள் வாயால் கூறினார்கள். அவர்கள் தங்கள் மனதில் மறைத்துக் கொண்டிருப்பதை அல்லாஹ் நன்கறிவான். இவர்கள் தங்கள் வீட்டில் இருந்து கொண்டே போரில் இறந்து போன தங்கள் சகோதரர்களை பற்றி அவர்களும் எங்களை பின்பற்றியிருந்தால் போருக்கு சென்று இப்படி கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள் என்றும் கூறினார்கள். ஆகவே நபியே கூறுவீராக, நீங்கள் உண்மை சொல்பவர்களாக இருந்தால் அவர்களை என்ன, முதலில் நீங்கள் உங்களை விட்டு மரணத்தை தடுத்து பாருங்கள். நபியே, அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்து வெட்டப்பட்டோரை இறந்துவிட்டவர்கள் என நீர் ஒருபோதும் எண்ண வேண்டாம். மாறாக அவர்கள் தங்கள் இறைவனிடத்தில் நிச்சயமாக உயிரோடு இருக்கிறார்கள். மேலும் அவர்களுக்கு உணவும் அளிக்கப்படுகிறது. அல்லாஹ் தன் அருளால் வீரமரணம் எய்திய அவர்களுக்கு அளித்தவற்றைக் கொண்டு ஆனந்தமடைகிறார்கள். இன்னும் தங்களுடன் சேராமல் தங்களுக்கு பின் இவ்வுலகில் உயிரோடு இருப்பவர்களை பற்றி அவர்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள் என்று மகிழ்ச்சி அடைகின்றனர். அல்லாஹுவின் அருளினால் தாங்கள் அடைந்த பாக்கியத்தை பற்றியும் மேன்மையை பற்றியும் நிச்சயமாக அல்லாஹ் நம்பிக்கையாளர்களின் நற்கூலியை ஒரு சிறிதும் வீணாக்கிவிடவில்லை என்றும் மகிழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், காயமடைந்த பின்னரும் அல்லாஹுடைய அவனுடைய தூதருடைய அழைப்பை ஏற்று போருக்கு சென்றனர். அல்லாஹுக்கு பயந்து நன்மை செய்த இவர்களுக்கு மகத்தான நற்கூலி உண்டு. சில மக்கள் அவர்களிடம் வந்து, உங்களுக்கு எதிராக போர் புரிய எல்லா வகுப்பினரும் நிச்சயமாக ஒன்று சேர்ந்திருக்கின்றனர், ஆதலால் அவர்களுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று கூறிய சமயத்தில் அவர்களுக்கு பயம் ஏற்படுவதற்கு பதிலாக நம்பிக்கை அதிகரித்தது. மேலும் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அவன் சிறந்த பொறுப்பேற்பவன், பாதுகாவலன் என்றும் கூறினார்கள்.